முக்கிய செய்தி, பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் கன்னட நடிகர் தர்ஷன் சொகுசு வசதிகளுடன் இருந்த விவகாரம். மூன்று தனிப்படைகள் அமைத்து விசாரணை. பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் கன்னட நடிகர் தர்ஷன் சொகுசு வசதிகளுடன் இருந்த விவகாரத்தில் மூன்று தனிப்படைகள் அமைத்து விசாரணை நடத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் கன்னட நடிகர் தர்ஷன் சொகுசு வசதிகளுடன் இருந்த விவகாரத்தில் மூன்று தனிப்படை அமைத்து விசாரணை தொடங்கியது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் திருலோகச்சந்தர் இணைப்பில் உள்ளார். திருலோகச்சந்தர், இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரபல கன்னட நடிகரான தர்ஷன் தன்னுடைய ரசிகர் ரேணுகாசாமி என்பவரை கடத்தி கொலை செய்து அவரை கழிவுநீர் கால்வாயில் வீசி சென்ற விவகாரம் பெரும் பரபரப்பான நிலையில் தர்ஷன் மற்றும் அவருடைய பெண் தோழியான பவித்ரா கவுடா உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டார்கள். இந்த நிலையில் கைது செய்யப்பட்டவர்கள் பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று திடீரென அங்கு சொகுசு வசதிகளுடன் தர்ஷன் இருக்கக்கூடிய புகைப்படம் ஒன்று வெளியாகி இருந்தது. அதாவது பரப்பன அக்ரஹார சிறையில் தர்ஷன் மேலும் சில குற்றவாளிகளுடன் அமர்ந்து புகைப்பிடிப்பது போலவும் தேநீர் அருந்துவது போலவுமான ஒரு புகைப்படம் வெளியாகியிருந்தது. அது மட்டும் இல்லாமல் தர்ஷன் சிறையில் இருந்து வீடியோ கால் பேசுவது போன்ற ஒரு வீடியோவும் வெளியாகியிருந்தது. இதனையடுத்து உடனடியாக இது விசாரணையை மேற்கொள்ள முதல்வர் உத்தரவிட்டிருந்த நிலையில் சிறைத்துறை டி டிஐஜி உத்தரவின் பேரில் ஐஜி தலைமையிலான குழுவினர் விசாரணையை துவங்கினார்கள். இதனையடுத்து இந்த சம்பவம் தொடர்பாக ஏழு சிறைத்துறை அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் மேலும் இரண்டு சிறைத்துறை அதிகாரிகள் பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டார்கள். மொத்தமாக ஒன்பது சிறைத்துறை அதிகாரிகளில் சிறையினுடைய சூப்பரண்டன்ட் உட்பட ஜெயிலர் உட்பட ஒன்பது பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருந்தார்கள். தொடர்ந்து இந்த சம்பவம் பரபரப்பான நிலையில் தர்ஷன் வந்து வேறு ஒரு சிறைக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக முழு விசாரணை நடத்துவதற்காக ஒரு விசாரணை குழுவானது அமைக்கப்பட்டிருக்கிறது. மூன்று தனிப்படை கொண்ட ஒரு விசாரணை குழுவானது இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இந்த பரப்பன அக்ரஹார சிறையை பொறுத்தவரையில் அவ்வப்போது போலீசார் ஒரு திடீர் ஆய்வை மேற்கொள்வார்கள். அந்த சமயம் இந்த சிறையில் இருந்து இருக்கக்கூடிய கைதிகளில் கைதிகளிடமிருந்து ஏராளமான செல்போன்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்படும். இந்த குறிப்பாக கடந்த முறை சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்று சசிகலா சிறையில் இருக்கும் பொழுது அப்பொழுது டிஐஜியாக இருந்த ரூபா ஒரு குற்றச்சாட்டை பதிவு செய்திருந்தார். அதாவது லஞ்சம் பெற்றுக்கொண்டு இங்கு சிறை கைதிகளுக்கு சொகுசு வசதிகள் செய்து கொடுப்பதாக ஒரு குற்றச்சாட்டை பதிவு செய்தது மட்டுமல்லாமல் சசிகலா ஷாப்பிங் செல்வது போன்ற வீடியோவையும் அவர் வெளியிட்டிருந்தார். இது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துகின்றது. அதன் தொடர்ச்சியாக அவ்வப்போது சிறையில் சோதனைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு செல்போன்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது தர்ஷன் வழக்கிலும் இதே போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. நடிகர் தர்ஷன் சிறையில் சொகுசு வசதியை அனுபவிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் தற்பொழுது அவர் சிறையில் புகைப்பிடிப்பது போன்ற காட்சியும் வீடியோ கால் பேசுவது போன்ற காட்சிகள் எல்லாம் வெளியாகி மாநிலத்தில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது மாநில அரசுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக சிக்கல் ஏற்படுத்திய நிலையில் மாநில அரசு சிறப்பு குழுவை அமைத்து இதை விசாரணை செய்ய உத்தரவிட்டிருக்கிறார்கள். கோகுலப்பிரியா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி திருலோகச்சந்தர்.